இந்த நிகழ்ச்சியை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய குருநாதர்களை வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கணுன்றது என்னோடய ஆசை. என்னுடைய குருநாதர்கள் பேர் வந்து மூக்குப்பொடி சித்தரையா, திருவண்ணாமலை. இன்னொரு குருநாதர் வந்து எல்லாரும் வணங்குற ஐயா முருக கடவுள் இன்னொரு குருநாதர். எனக்கு இந்த விஷயங்களெல்லாம் எல்லாமே சொல்லி கொடுத்து முழுமையாக தெளிவாக புரிய வச்ச இன்னொரு குருநாதர் சென்னையில் ஓட்டேரியில் இருக்கிற ஜீவானந்தம் ஐயா. இவங்க 3 பேருடைய ஆசீர்வாதத்தால் தான் நான் அந்த நிகழ்ச்சிக்கே அவங்க மூலியமாக தான் உங்கள்கிட்ட பேச வந்திருக்கேன். இது எதை பற்றி பேச வந்திருக்கேன் அப்படின்னா, உலக நன்மையை பற்றி பேச வந்திருக்கேன். இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள்லேருந்து வாய் பேச முடியாத ஜீவராசி எல்லாருமே நல்லா இருக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசை மட்டும் இல்லை, என்னுடைய குருநாதர்களுடைய ஆசையும் அதுதான். அவங்க ஆசீர்வாதத்தோடு அவங்க சொன்னதை நான் தொடர்ச்சியாக இப்போ உங்கள்கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் என்னை புதுசாக பார்க்குறீங்க. என் பேர் வந்து விஜயகுமார் என்னுடைய பேர். என்னுடைய ஊர் karaikudi, karaikudi Sivaganga மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் karaikudi. அதிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் ஸ்ரீராம் நகருங்கிற இடத்துல நான் என் குடும்பத்தோடு இருக்கிறேன். கடந்த 5.75 வருஷம் ஆச்சு இந்த ஆன்மீக பணியில் நான் உள்ளே வந்து. என்னுடைய முதல் அறிமுகம் மூக்குப்பொடி சித்தர் தான் எனக்கு முதல் அறிமுகம். அவர்கிட்ட ஒரு 5 நிமிஷம் பேசக்கூடிய வாய்ப்பு கிடச்சிச்சு. நான் பேசலை, அவர் தான் என்கிட்ட பேசினார். அந்த 5 நிமிஷ வாய்ப்புக்கு அப்புறம் தொடர்ச்சியாக நிறைய அற்புதங்கள்லாம் நடக்கக்கூடிய சூழ்நிலைகளை வந்து நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். கண்ணால் பார்க்குறேன். யார் யார் கண்ணுக்கெல்லாம் நிறைய விஷயம் என்னென்னலாம் தெரியலையோ அதெல்லாம் என் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. அந்த தெரிய ஆரம்பித்த விஷயத்த வந்து அதை வீணாக்காமல் அதை வந்து நான் உலக நன்மைக்காக யாராக இருந்தாலும் நல்லவங்க கெட்டவங்க அப்படின்னு ஒவ்வொருத்தவங்க தப்பு செய்கிறதுக்கும் நல்லது செய்கிறதுக்கும் உள்ள வித்தியாசங்களில் உள்ளவங்க தான். எல்லாருமே நல்லவங்க தான், சூழ்நிலைக்காக கெட்டவங்களா மாறுறாங்க. அந்த நல்லவங்களையும் நான் காப்பாற்றணும், அந்த கெட்டவங்களையும் காப்பாற்றணும். இது என்னுடைய கடமையாக நினைக்கிறேன். என்னோட குடும்பம் எப்படி நினைக்கிறேனோ அதே மாதிரி இந்த உலகத்தில் உள்ள எல்லார் குடும்பத்தையும் காப்பாற்றணும். என்னால் எப்படி காப்பாற்ற முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நான் வந்து மூக்குப்பொடி சித்தரையாவை தினமும் பூஜைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ என் கண்ணு முன்னாடி வீட்டில் காலையில் 3:01க்கெல்லாம் பூஜை ஆரம்பித்து 3:40 வரைக்கும் பூஜை டைம் பூஜை வந்து நடந்துக்கிட்டு இருக்கும். பூஜைங்கிறது அர்த்தம் வந்து சூடம் சாம்பிராணி காமிச்சு அப்படி இப்படி எல்லாம் பண்ணி அப்படி இல்லை, உட்காந்து மௌனமாக இருப்பேன். இதை வந்து 6 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தது.
கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து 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 எனக்கு அவங்க, நான் அந்த ஆன்மீகத்துக்குள்ளர வந்து 3 மாசத்துலலாம் எனக்கு காட்சி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல காட்சி கொடுத்தது என்னுடைய குருநாதர் மூக்குப்பொடி சித்தர் ஐயா. அவர் இப்போ திருவண்ணாமலையில் மறைஞ்சிருக்காங்க, தெய்வத்தோட தெய்வமாக கலந்துருக்காங்க. அவங்க நிறைய அற்புதங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அதை நான் சொல்லி தெரியறத விட வெளியில் நீங்கள் விசாரித்து பார்த்தீங்கன்னா நிறைய தெரியும். அந்த அற்புதங்களில் அவங்க பிரபலமாக எல்லாருக்கும் தெரியும். என்னைய வந்து நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ தெரியக்கூடிய சூழ்நிலையை அவங்க தான் உருவாக்கி கொடுத்துருக்காங்க. தீபாவளிக்கு மறுநாள் எனக்கு கனவுல வந்ததுனால இந்த நிகழ்ச்சியை வந்து எப்படி ஆரம்பிக்கலாம் அப்படின்னும் போது இப்படி தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு யோசனையில தான் இந்த மாதிரி ஒரு செல்ஃபோன் மூலியமா வீடியோ எடுத்து அதை யூடியூப் மூலியமா உங்களுக்கு நீங்கள் பார்த்து உங்களோட விஷயங்களெல்லாம் என்கிட்ட நீங்கள் சொல்லி உங்களோட பிரச்சனைகளை தீர்த்துக்கணும். அதுதான் என்னோட ஆசை. எது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் தீர்க்க முடியும். என்னோட குருநாதர்களும் எல்லா தெய்வங்களும் ஒத்துழைப்பாக இருந்து தீர்த்து கொடுப்பாங்க. நீங்கள் கும்பிடுற அந்த தெய்வங்களை வச்சே உங்கள் பிரச்சனையை தீர்த்துக்கலாம். பிரச்சனையே இல்லை அப்படின்னாலும் அதுக்கும் மேற்கொண்டு நல்லபடியாக இன்னும் இருக்கிறதுக்கான விஷயங்களையும் நடத்தி தரலாம். இந்த மாதிரி எதையும் நான் செய்ய போகிறது கிடையாது. என் குருநாதர்களும் நீங்கள் வணங்குற தெய்வங்களை தான் செஞ்சு கொடுக்க போகிறாங்க. அதுக்கு தகுதியாக நான் இருக்கேன். அதனால தான் ஒரு சித்தராக இதில் நிலைச்சி இருக்கேன். எத்தனையோ சித்தர்களுக்கு பல விதமாக தெய்வங்கள் காட்சி கொடுத்துருப்பாங்க, நிறைய அற்புதங்கள்லாம் நடந்திருக்கும். நான் அதை போய் விசாரிக்கலை, வரலாறை பார்க்கல, எதுவுமே எனக்கு நடந்த அனுபவத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடத்தி கொடுத்துருக்காங்க. நான் நடத்தலை, எனக்கு அந்த தகுதி இருக்கிறதுனால நான் அவங்கக்கிட்ட பூஜையில் சொல்லும் பொழுது அதை வந்து நடத்தி கொடுத்துருக்காங்க. பூஜையில் சொல்கிறது அப்படின்னா எப்படின்னு உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். பூஜையில் சொல்கிறதுங்கிறது நான் கை நீட்டுற தூரத்தில் எனக்கு காட்சி கொடுப்பாங்க. நான் தான் அவங்கக்கிட்ட பேசுவேன், சொல்லுவேன். அவங்க என்கிட்ட பேச மாட்டாங்க. ஆனால் காட்சி கொடுப்பாங்க நேரடியாக. உங்க முன்னாடி ஒரு டிவி ஓடனா அப்படி இருக்குமோ அந்த மாதிரி என் முன்னாடி வந்து அவங்க காட்சி கொடுப்பாங்க. அப்போ அதெல்லாம் சொல்லும் பொழுது நேரடியாக அவங்கள்ட்ட சொல்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. இதை வந்து நான் ஒரு வியாபாரமாகவோ அந்த மாதிரிலாம் சொல்லி பரவ விரும்பலை. அதனால உங்கள் நல்லதுக்காகவும் உங்கள் குடும்ப நல்லதுக்காகவும் என்னைய தொடர்பு கொள்ளுங்க. எல்லா சித்தர்களையும் தேடி எல்லாரும் சித்தர்களை தேடி போவாங்க. நான் அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் புரிஞ்சு ஒதுங்காமல், குடும்பத்தை விட்டு ஒதுங்காமல், மனிதர்கள் மக்கள்களை விட்டு ஒதுங்காமல் நான் எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு விருப்பப்படுறேன்.
எனக்கு யாரும் எதிரியெல்லாம் கிடையாது. எனக்கு தெரியாமல் இருந்தாலும் அவங்க நல்லா தான் இருப்பாங்க, கெட்டு போக மாட்டாங்க. அந்த ஒரு மனப்பான்மையில் நான் இருக்கிறேன். உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள். உங்கள் தெய்வத்திட்ட சொல்லி அவங்க மூலியமாகவே அவங்களே நடத்தி கொடுப்பாங்க. ஒரு நேரம் உடனே நடத்தி கொடுப்பாங்க, ஒரு நேரம் கொஞ்சம் நேரம் எடுத்து காலம் எடுத்து நடத்தி கொடுப்பாங்க. ஆனால் நடத்தி கொடுத்துருவாங்க. இது வந்து நிச்சயம். அதனால அடுத்தடுத்த பதிவில் இதில் ஏதாவது விட்டு போயிருந்தால் அடுத்த விளக்கங்கள் நான் பேசுகிறேன். என்னோட நம்பரை வந்து இதில் போடுறேன். பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி சந்தேகம் இருந்தாலும் எனக்கு தொடர்புக்கு வாங்க. நல்லது.